வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம சேனல் pranesh mommy. இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வளர்கிற குழந்தைங்களுக்கு புரதச்சத்து இரண்டு மடங்கு அதிகமாக இருக்கக்கூடிய ரொம்பவே டேஸ்டான குயிக் அண்ட் ஈஸியாக செய்யக்கூடிய குழந்தைங்களுக்கான ஒரு லஞ்ச் ரெசிபி தான் வந்து பார்க்க போகிறோம். ரொம்பவே குயிக் அண்ட் ஈஸியாக செய்தரலாம். குழந்தைங்க நோ சொல்லாமல் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களை மாதிரி இன்னும் நிறைய மம்மிஸ்க்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரொம்பவே சூப்பரான weight gaining one pot lunch recipe செய்கிறதுக்கு இன்றைக்கி வந்து ஸ்டவ்வில் ஒரு குக்கர் வச்சுக்கலாம். இதில் ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சமாக குக்கிங் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் ஹீட் ஆன உடனே இதில் கொஞ்சமாக சீரகம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். சீரகம் நல்லா பொரிஞ்சு வந்த உடனே இதில் நல்லா பொடிசாக நறுக்கி வச்சுருக்கிற ஆனியன் வந்து சேர்த்துக்கலாம். ஆனியன் வந்து நல்லா குட்டி குட்டியாக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் குழந்தைங்களுடைய வாயில் வந்து தட்டுப்படாது. இப்போ இதை வந்து நல்லா வதக்கி விட்டுருங்க. ஆய் அந்த ஆனியன் வந்து நல்லா வதங்கின உடனே இதில் வந்து துருவி வச்சுருக்கிற பீட்ரூட் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இது கூடவே வந்து பார்த்திங்க அப்படின்னா கேரட்டும் மேலே இருக்கிற தோலெல்லாம் சீவிட்டு கொஞ்சமாக துருவி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இந்த கேரட் பீட்ரூட் ரெண்டுமே வந்து நல்லா வதக்கி விட்டுறலாம். இது ஓரளவுக்கு சுருண்டு வர அளவுக்கு நல்லா வதங்கி வரட்டும். இப்போது கேரட் பீட்ரூட் ரெண்டுமே ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்த உடனே இது கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு அரிசி நல்லா கழுவிட்டு ஊற வச்சுருந்தேன், அதை வந்து இது கூட சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த அரிசியும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இது கூட இது நல்லா வெந்து வர அளவுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கணும். அப்போ தான் வந்து ஒரு ஆறுலேருந்து ஏழு விசில் வச்சு எடுக்கும்போது நம்மளுக்கு வந்து சாதம், பீட்ரூட், அந்த கேரட் எல்லாமே நல்லா குழைவாக வெந்து வரும். இப்போ நான் இது கூட தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போது இது கூட காரத்துக்காக கொஞ்சமாக நான் வந்து பிளாக் பெப்பர் பவுடர் சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி இது கூட ஸ்வீ டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக சால்ட்டும் வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் சால்ட்டு சேர்த்து கொடுப்பீங்க அப்படின்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா அதை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு மூடியை போட்டுட்டு ஒரு ஆறுலேருந்து ஏழு விசில் வச்சு எடுத்துக்கலாம். எல்லாமே நல்லா குழைவாக வெந்து வந்துடும். இப்போ ஒரு ஏழு விசிலுக்கு அப்புறம் நம்ம குக்கர் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். நம்ம வச்ச அந்த ரைஸு வெஜிடபிள்ஸ் எல்லாமே நல்லா குழைவாக வெந்து வந்துட்டுருக்கு. இந்த அளவுக்கு குழைவாக வெந்து வந்த இந்த ரைஸை வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஒரு மேஷர் வச்சு நல்லா மசிச்சுக்கலாம். உங்கள் குழந்தை எந்த கன்சிஸ்டன்சியில் சாப்பிடுவாங்களோ அந்த அளவுக்கு நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. ஃபைனலாக இது கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃப்ரெஷ்ஷான தயிர், வீட்டிலையே உர ஊற்றுனா நல்லா கெட்டியான தயிர் எடுத்துக்கோங்க. இதை வந்து ரெண்டுலேருந்து மூணு கரண்டி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம குழந்தைக்கு வந்து அழகாக ஊட்டி விட வேண்டியது தான். தயிர் வந்து பார்த்திங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு டெய்லியுமே கூட குழந்தைங்களோட ஃபுட்டில் சேர்த்து வைக்கலாம், சேர்த்து கொடுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வைக்காத சில்லுன்னு இல்லாத தயிர் கொடுத்தீங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு சளி பிடிக்காது, ப்ரோட்டீன் அவ்வளோ அதிகமாக இருக்கும். அதையும் வந்து இந்த மாதிரி ஒரு வெஜிடபிள் கூட சேர்த்து கொடுக்கும்போது இன்னுமே ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இதை வந்து நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ஒரு சர்விங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends.